புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
குழந்தை கடத்தல் மற்றும் விற்பனை கும்பலை போலீசார் தொடர்ந்து கைது செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சென்னை அடுத்த புழல் பக்கத்துல 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆண் குழந்தையை பேரம் பேசி விற்பனை செய்ய முயன்றதாக 3 பெண்கள் உட்பட குழந்தை கடத்தல் கும்பல் ஒன்றை போலீசார் கையும் களவுமாக பிடித்திருக்கக்கூடிய அதிர வைக்கக்கூடிய சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
சென்னையை சேர்ந்த கார்த்திக் என்பவருக்கு குழந்தை ஒன்று விற்பனைக்கு உள்ளதாக பெண் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதில் தம்மிடம் ஆண் குழந்தை ஒன்று உள்ளதாகவும் அதற்கு 12 லட்சம் ரூபாய் கொடுக்குமாறும் கேட்டுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கார்த்திக் இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். இந்த தகவலின் பேரில் புழல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கார்த்திக்கை வைத்து குழந்தையை விற்பனை செய்வதாக கூறிய பெண்ணிடம் குழந்தையை விலைக்கு வாங்க பேரம் பேச வைத்துள்ளனர்.
வச்சுட்டாரா அவரு?
இல்ல இல்ல, லைன்ல இருக்கேன். நான் கட் பண்ணிட்டுவா? நான் கட் பண்ணி ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல வேணாம். இப்பத்தை இல்ல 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 இப்பத்தைக்கு வேணும்னா அவங்க கிட்ட நீங்க ரெஃபர் பண்ணாதீங்க.
ஆ ஆ
அவங்க கிட்ட நீங்க நம்ம குடுக்குற ப்ராடக்ட்டே நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். 18 to 20 இல்ல 3ன்னு சொல்லிட்டு.
ah ஆ ஆ
நான் வந்து இப்ப அக்காக்கு இன்னொரு விஷயம் நான் அனுப்பிச்சேன்.
ஆ ஆ
ஏய் அதெல்லாம் வேணாம் வேணாம்.
அது
ஆஹா கார்த்தி, நான் சொன்னேன்ல பர்த் சர்டிஃபிகேட்டோட 2.5 வயசு குழந்தைக்கு அவ வச்சிருக்கான்ட்டு அமிச்சிடடா.
என்னது என்னது சொல்லுங்க. அது வேணா அவர்கிட்டே கேட்போம். அவரு எப்படி இருக்காருன்னா எதுனாலும் ஓகேன்றாரு.
ஏய் அப்படியா?
என்கிட்ட வந்து அது வீட்ல ரெடியா இருக்குது. என் வீட்ல.
பா உனக்கு நான் புரிஞ்சுக்கங்க. அந்த ஒரே ஒரு நிமிஷம் நான் என்னத்தம்மா சொல்றேன், அவர் குழந்தை இல்லாதவரு. நீங்க குண்டா ஒரு குழந்தை காட்டினீங்க, ஓகே சொன்னாரு.
ஏ
நான் பேசுறத மட்டும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அடுத்தது நீங்க ஒரு
புரியுது.
ஆ
கருப்பா சொன்னீங்க, கருப்பா ஒரு குழந்தை காட்டினீங்க, அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. இப்ப நீங்க குழந்தை இதுதான்னா கூட அதுக்கும் ஓகே சொல்லிருவாரு.
ஆ
ஏன்னா அவர் அந்த மனநிலைமையில தான்
ம்
ஆ.
இருக்காரு.
ம்.
ஏய் அப்ப நாங்க ரெண்டு பேரும் வரவாடி பாக்கவாடி வீட்டுல.
இப்ப வராத, நான் ஷூட்டிங்க்கு வெளியே வந்திருக்கேன்னு சொன்னேன்ல.
எப்போ வருவ நீனு?
நான் எப்படியோ ஈவினிங் ஆயிரும் நான் வர்றதுக்கு. ஈஸியா போறோம்.
ஏய் முடிச்சு விட்டு நீ போயேன்.
ஏன் நான் இப்ப சர்வேர் ஹோட்டல்ல இருக்கிறேன் பிக்கப் பண்றதுக்கு. அக்கா கார்த்தி,
ம்.
ஆ சொல்லுங்க.
உங்களை கார்த்தின்னு கூப்பிடலாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சின்ன பையன் தான் நான், சொல்லுங்க.
அதுதான் இப்போதைக்கு வந்து என்கிட்ட வந்து வீட்டுல இருக்குது.
ஆ
அது வேணா உங்களுக்கு ஓகேனா அது ஆனா அவள்கிட்ட மென்ஷன் பண்ணி எல்லாமே நான் அனுப்பி விட்டேன் நான்.
ஆ
ஓகேனா சொல்லுங்க. அவங்க கிட்ட நீங்க பேச வேணாம். அவங்க கிட்ட வந்து நம்ம ஆல்ரெடி வந்து என்ன சொல்லிட்டோம், 18 days 3ன்ற மாதிரி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஓகேவா?
ஆ ஆ. இல்ல அவரு அப்படி இல்ல, அவரு இப்ப அந்த துடிப்பு நீங்க பாத்தீங்கன்னா அவர் எதனாலும் ஓகேன்றாரு.
நீங்க அதை வெயிட் பண்ணுங்க அவங்களுக்கு.
எனக்கு அதுதான் பிரச்சனையே.
ஏங்க எனக்கு அந்த இடத்துல நான் அந்த ஃபீல் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா?
ம்.
நான் அந்த அந்த மெட்டீரியல் தான் வேணும் அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டாவே நான் கொடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா? எஃப்எம்மும் ரெண்டும் சேர்த்து கொடுத்துருவேன் நான் ஒரே ஸ்பாட்லயே.
ஆ ஆ ஆ.
அப்படின்னா Female.
ம்.
Male female.
ஆ ஆ.
ரெண்டுமே இருக்கு. ரெண்டுமே ஸ்பாட்லயே கொடுத்துருவேன் நானு.
ஆ, okay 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 okay.
ம். என்ன பண்ணலாம்?
சரி, அப்போ எனக்கு இதோட இது இருந்தா எதனா இருந்துச்சுன்னா எனக்கு அமுச்சு விடுங்க. அவங்ககிட்ட அவங்களுக்கு அமுச்சு விடுங்க.
ஏங்க இருக்குங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன், இருங்க உங்களுக்கு.
நான் பாக்குறேன், பார்த்துட்டு
நீங்க எது பேசினாலுமே 12K பேசுங்க, சரிங்களா?
இது கூட.
எது பேசினாலும் 12K பேசுங்க, தப்பா நினைக்காதீங்க. நான் விஷயத்த வந்து இப்ப நேர்ல பேச முடியாது, என் கூட கிளைண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ, சரி சரி,
நீங்க எது பேசினாலுமே 12K பேசுங்க.
புரியுது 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 புரியுது.
ஆ.
சரி, ஓகே.
நான் அனுப்பிவிட்றேன் ஜி, அந்த ஃபோட்டோவை பாருங்கள் கிளியராக.
ஆ, சரி.
அப்போது குழந்தையின் தாய்க்கு 10 லட்சம் ரூபாயும் தனக்கு 2 லட்சம் ரூபாய் என 12 லட்சம் வேண்டுமென அந்த பெண் கேட்டதைத் தொடர்ந்து புழல் அருகே குழந்தையை கொண்டு வருமாறு கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து புழல் பிரிட்டானியா நகர் பகுதியில் இளம்பெண் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் ஆண் குழந்தையுடன் வந்துள்ளார். அங்கு மறைந்திருந்த காவல்துறையினர் இளம்பெண்ணை சுற்றி வளைத்து பிடித்து அவருடன் வந்த குழந்தையை மீட்டு இருவரையும் புழல் காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த பெண் வித்யா என்பதும் ஆண் குழந்தையை விற்பனை செய்ய கொண்டு வந்ததும் தெரிய வந்தது. மேலும் அது ரதிதேவி என்பவரது குழந்தை எனவும் ரதிதேவி குழந்தையை விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்ததாக கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அம்பத்தூர் அருகே மேனாம்பேடு பகுதியில் உள்ள வித்யாவின் வீட்டிலிருந்த ரதிதேவியையும் அவரது தோழி தீபா என்ற பெண்ணையும் 2 வயது பெண் குழந்தையையும் மீட்ட போலீசார் அவர்களை புழல் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் முதற்கட்ட விசாரணையில் கணவர் இன்றி தனியாக வாழ்ந்து வந்த ரதிதேவி தனது குழந்தையை விற்றுவிட வேண்டும் என தீபா என்பவரிடம் கூறியதாகவும் அதன் பேரில் தீபாவும் வித்யாவும் சேர்ந்து குழந்தையை விற்க முயன்றதாக கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி வித்யாவின் செல்போனில் ஏராளமான குழந்தைகளின் புகைப்படங்கள் இருந்ததால் இவர்கள் தொடர்ந்து குழந்தைகளை விற்பனை செய்வதையே தொழிலாக வைத்துள்ளார்களா அல்லது குழந்தைகளை தற்போதுதான் விற்பனை செய்கிறார்களா, பெற்றோரிடம் குழந்தைகளை வாங்கி விற்பனை செய்து வந்தார்களா, குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்தார்களா என்பது போன்ற பல்வேறு கோணங்களில் புழல் காவல்துறையினர் 3 பெண்களிடமும் தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் விசாரணையில் சிலரது பெயர்களை வித்யா கூறியிருக்கும் நிலையில் வித்யாவின் செல்போன் அழைப்புகள் உள்ளிட்டவை குறித்து தொழில்நுட்ப ஆய்விற்கு அனுப்பி விசாரணை நடத்தி வரும் போலீசார் கைதான வித்யா, தீபா, ரதிதேவி ஆகியோர் குழந்தை விற்பனை செய்ய முயன்றது உறுதியானதை தொடர்ந்து மூவரையும் கைது செய்து புழல் காவல்துறையினர் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழகத்தையே அதிர வைத்திருக்கும் குழந்தை விற்பனை விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்றைக்கு மனித குலத்திற்கு மிகப்பெரிய சவாலாகவே மாறி வரக்கூடிய இந்த குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு எத்தனையோ மருத்துவ சிகிச்சை முறைகள் தீர்வாயிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை இதற்கு வசதி இல்லாதவங்களுக்கு சட்டப்படி குழந்தையை தத்து எடுக்கவும் அரசாங்கமே வழிமுறைகளை செய்து கொடுக்கும்போது இவர்களை மாதிரியான சமூக விரோத கும்பல்கிட்ட இருந்து குழந்தையை விலைக்கு வாங்குறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறதோட எதிர்காலத்திலையும் நீங்க தேவையில்லாத சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரும் அப்படிங்கிறதுனால இவங்கள மாதிரியான குழந்தை கடத்தல் கும்பலை கூண்டோடு ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.